வணக்கம். குரோம்பேட்டையில் பிரபல உணவகத்தில் ஜூனியர் குப்பண்ணா கெட்டுப்போன இறைச்சியை வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்ததாக குற்றச்சாட்டு. சென்னை குரோம்பேட்டையில் உள்ள பிரபல உணவகமான ஜூனியர் குப்பண்ணா உணவகத்தில் இன்று மதியம் 3 மணி அளவில் வெங்கட் என்பவர் தனது குடும்பத்தினர் 10 பேருடன் உணவு உண்பதற்காக வந்துள்ளார். இதில் 5 பேர் வயதானவர்கள். மட்டன் பிரியாணி வாங்கி சாப்பிட்டுள்ளனர். அதிலுள்ள இறைச்சியை எடுத்து வாயில் வைத்து சாப்பிட ஆரம்பித்தவுடன் அதில் கெட்டுப்போன மட்டன் இறைச்சி இருந்துள்ளது. துர்நாற்றம் வீசியுள்ளது. இது குறித்து உணவக நிர்வாகத்திடம் கூறினால் அலட்சியமாக பதிலளித்ததாக கூறப்படுகிறது. உடனடியாக வெங்கட் குரோம்பேட்டை போலீசில் இது குறித்து செல்போன் மூலமாக புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் உணவகத்திற்கு வந்து விசாரித்தனர். விசாரணையில் உணவக நிர்வாகம் மட்டன் இறைச்சி கெட்டுப்போனதை ஒப்புக்கொண்டதாகவும் அதனால் பில் பணத்தை செலுத்த வேண்டாம் என கூறியதாகவும் இறைச்சி கெட்டுப்போனதற்கு உணவு பாதுகாப்பு துறையில் புகார் அளிக்கவும் காவல்துறை தரப்பில் அறிவுறுத்தப்பட்டது. இதனை ஏற்று புகார்தாரரும் சென்றுவிட்டார்.